இந்த குடத்தை வேற பைப்படியில போட்டு வந்தோம், தண்ணி வந்துச்சா வரலையான்னு தெரியல. வீட்டுல குடிக்கிறதுக்கு கூட ஒரு சொம்பு தண்ணி இல்ல பொழப்பு. இந்த நேரத்தில் தண்ணி வரும், எல்லாரும் வந்து புடிங்கன்னு ஒரு தகவலை சொன்னா அவங்கவுங்க வீட்டுல செய்யற வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு தண்ணி பிடிக்க வருவாங்க. இங்க எப்ப தண்ணி வருது எப்ப எடுத்து விடுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. வரி பணத்தை மட்டும் கரெக்டா மாசம் மாசம் ஊர் தேடி வந்து வாங்கிக்கிறானுங்க, ஆனா தண்ணி மட்டும் எடுத்து விட மாட்டேங்கிறானுங்க. இதெல்லாம் யார் போய் கேட்கறதுன்னு தெரியல. ஊர் மட்டும் செழிப்பா இருந்து என்ன பண்றது, ஒரு குடம் தண்ணிக்கு நாய் படாத பாடா இருக்குது.
என்ன அத்தை, நான் வர்றத கூட பார்க்காம என்ன அப்படி தானா பேசிட்டு போற?
மாணிக்கம், நான் உன்னை கவனிக்கலப்பா, வயல்ல இருந்து வரியா?
ஆமா அத்தை, வயல்ல இருந்தா வரேன். எதிர்த்தாப்புல வர்ற ஆளை கூட கவனிக்காத அளவுக்கு நீ பேசிட்டு போறேன்னா எதுவும் பிரச்சனையா வீட்ல? கிருஷ்ணமூர்த்தி திரும்பவும் எதுவும் பிரச்சனை பண்றானா?
ஆட நீ வேறப்பா, நான்லாம் அந்த நாயை நினைக்கிறது கூட இல்ல. தண்ணி வரும்னு தான் மாணிக்கம் போன பைப்பு கிட்ட தண்ணியும் வரல ஒன்றும் வரல. அப்புறம் அவுத்திய குடத்தெல்லாம் போட்டுட்டு வந்துட்டேன். வந்து உலைய வச்சுட்டு இப்போ திரும்ப போயிட்டு இருக்கிறேன். இந்த தண்ணிக்கு தான்ப்பா பெரிய சிரமமா இருக்குது. வீட்டுல ஒரு சொம்பு தண்ணி கூட இல்லை குடிக்கிறதுக்கு. சரியா அந்த நேரத்துக்கு எடுத்து விடுறாங்களா? எடுத்து விடவே மாட்டேங்கிறாங்கப்பா. ஒரு நாளைக்கு காலையில 7 மணிக்கு வருது, ஒரு நாளைக்கு 12 மணிக்கு வருது, ஒரு நாளைக்கு ராத்திரி 7 மணிக்கு வருது, ஒரு நாளைக்கு எடுத்து விடவே மாட்டேங்கிறான். என்ன வேலை செய்யறானுங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன் மாணிக்கம், அந்த தண்ணி எடுத்து விடுற மூக்கனை நீ தான் ஒரு சத்தம் போட்டு விடுப்பா. போதை போட்டுக்கிட்டா எங்கேயாவது உளுந்து கிடக்குறான், போதை தெளிஞ்ச நேரத்துக்கு அவன் வாக்கில் தண்ணி எடுத்து விடுறான். இந்த நேரம்னு கணக்கே இல்லை. ஏதாவது ஒரு சத்தம் போட்டு விடுப்பா, கரெக்டாக எடுத்து விட சொல்லி.
சரி நான் சொல்லி வைக்கிறேன். அன்னைக்கு சின்னமாவும் இப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு, ஒழுங்கா தண்ணியை எடுத்து விட மாட்டேங்கிறான், தண்ணியே இல்லப்பான்னுக்கிட்டு. நான் சத்தம் போட்டா தான் அவன் அடங்குவான். நான் கேட்கறேன் என்னன்னு.
ஆமா, எங்கேயோ உன் குழந்தைகளுக்கு மாப்பிள்ளை சாதகம் வந்திருக்குன்னு சுந்தரி சொல்லிக்கிட்டு இருந்தா, பொண்ணு பார்க்க வராங்களாமே, எப்போ வராங்க?
ஆமாத்த, இந்த இன்னைக்கு தான் திங்கக்கிழமை பொண்ணு பார்க்க வரேன்னு சொன்னாங்க. நான் தான் இப்ப வேணாம், பொங்க கழிச்சு வாங்கன்னு சொல்லியிருக்கிறேன். பொங்க சமயத்துல வீட்டுல நிறைய வேலை இருக்குதுன்னு தாமரை புலம்பிக்கிட்டே இருந்தா. வீடு சுத்தம் பண்ணணும், காப்பு கட்டணும், நிறைய வேலை இருக்குது. அதான் சரி நல்லா பொங்க கழிச்சு ஒரு நல்ல நாளா பார்த்து வரட்டும்னு சொல்லியிருக்கிறேன். எதுவும் தப்பா நினைச்சுக்குவாங்களோ?
நீ சொன்னது ஒரு வகையில நல்லதுதான் மாணிக்கம். மார்கழி மாசத்துல ஒன்றும் பெருசா நல்ல காரியம்லாம் பண்ண மாட்டாங்க, பூட மாசம்னு சொல்லுவாங்க. சரி, ஏன் பொண்ணு பார்க்கறதுக்குலாம் ஒன்றும் கணக்கு இல்லை. இருந்தாலும் ஏன் பொண்ணா பிள்ளைக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும்ல, ஏன் அந்த மார்கழி மாசத்துல பண்ணிக்கிட்டு தை பிறக்கட்டுமே, அப்புறமா தான் வரட்டும், பொங்க கழிச்சு ஒரு நல்ல நாளா பார்த்து வரட்டும். என்னப்ப சாதகம்லாம் பார்த்துட்டீங்களா மாணிக்கம்? பொருத்தம் எப்படி இருக்குது?
ஜாதகம்லாம் பார்த்தாச்சு, பொருத்தம்லாம் நல்லா பொருந்தி இருக்கு. பையனும் நல்ல பையனா இருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான்.
அப்புறம் என்ன விடாம புடிச்சு போடு, புள்ள போய் அவ வாக்கில் இருந்துட்டு போறா. இவ்வளவு நாளா அவ கஷ்டப்பட்டதுக்கும் அவ குடும்பம் கஷ்டப்பட்டதுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அவளுக்கு கிடைக்கட்டும் போ. சரி மாணிக்கம், தண்ணி வந்துச்சா என்னன்னு தெரியல, நான் போய் பாக்குறேன்.
சரி போய் பாருங்க, நான் மூக்கனை பார்த்தா சொல்றேன்.
ஏண்டி சுசீலா, பொங்கலுக்கு இன்னும் ஒரு வாரம் தாண்டி இருக்குது. இந்த ரேஷன் கடையில காசு 1000 ரூபாய் கொடுப்பாங்களா, கொடுத்துட்டாங்களா? நீ வாங்கிட்டியா? ஆமா, காசு தராங்க, வாங்கிட்டு வந்து உன் சுருக்கு பையில வச்சுக்க. இவ ஒருத்தி அங்க காசும் தள்ள ஒண்ணும் தள்ளடி, வெறும் அரிசி சர்க்கரையும் ஒரு கரும்பு தான் கொடுக்குறாங்க. நானும் காசு தருவாங்கன்னு தான் போய் வரிசையில நின்னுகிட்டு இருந்துட்டு கடைசியில காசும் தள்ள ஒண்ணும் தள்ள, வெறும் அரிசியும் சர்க்கரையும் மட்டும் கொடுத்து அனுப்புறாங்க. அட கடவுளே, என்னடி இப்படி சொல்ற? அரிசியும் சர்க்கரையும் கரும்பு வச்சுக்கிட்டு என்ன பண்றது? ரேஷன் கடையில காசு 1000 ரூபாய் தருவாங்க, அதை வாங்கி தான் வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்கலாம் நினைச்சிட்டு இருக்கிறேன். அதுவும் போச்சா? என் புருஷன்கிட்ட சுண்ணாம்பு அடிக்கணும் காசு கொடுன்னு கேட்டா அந்த காசு என்னாச்சு இந்த காசு என்னாச்சுன்னு கணக்கு கேட்பானே. என் புருஷனுக்கு தெரியாம காசை பதுக்கி பதுக்கி வச்சிருந்தேன், இப்ப அதை எடுத்து பொங்க செலவு பண்ணும் போல இருக்குதே. ஏண்டி பொண்டுலா, உங்களுக்கு முன்னாடி நான் தாண்டி தண்ணி பிடிக்க வந்தேன். இன்னும் தண்ணி வழியன்னு குடத்தை வச்சுட்டு சரி போய் உலைய வச்சுட்டு வருவோமே நான் தாண்ட போனேன். அதுக்குள்ள ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி புடிச்சிட்டு இருக்கீங்களா? சரி அப்படித்தான் புடிச்சிங்க. சரி, ஏன் ரெண்டு குடத்துக்கும் புடிச்சு வைக்கிறது, அதை ஒரு பக்கமா தூக்கி போட்டு வச்சிருக்கீங்க? யார் அம்மாய் பெரியமா, நீ குடத்தை இங்க வச்சுட்டு உன் வீட்டுக்கு சோழி பார்க்க போயிருவ, நாங்க உனக்கு தண்ணி புடிச்சு வைக்கணுமா? நாங்க தான் மணிக்கணக்கா காத்திருந்து தண்ணி பிடிக்கிறோம். எங்களுக்குலாம் வீட்டுல வேலை இல்லாமல கிடக்குது. எல்லாம் அப்படி அப்படியே போட்டது போட்டவங்களே போட்டுட்டு வந்தா காவ காத்திருந்து பிடிக்கிறோம். நாங்க இங்கேயே உட்காந்துருந்து பிடிக்கல, ஒன்னேரம் குடத்தை வச்சுட்டு போக சொன்னது. அடியே, நீங்க இங்கே காவ காத்துட்டு உட்காந்துருக்கலாமடி. ஆனா முதல்ல குடத்தை கொண்டாந்து வச்சது யாரு? நான் தானே. நீங்க என் குடத்துக்கு தண்ணி பிடிக்கலங்கிறத கூட ஏத்துக்கோண்டி. ஆனா நான் பைப்பு கடியில தானே குடத்தை வச்சுட்டு போனேன். அதை நீங்க எடுத்த ஒரு பக்கமா வைக்க வேண்டியதானே, அது எதுக்கு அப்படி கடாசி வச்சிருக்கீங்க? எல்லாரும் தான் தண்ணி வர நேரத்துக்கு செய்யற வேலையை அப்படி அப்படியே போட்டுட்டு வர்றோம். என்னமோ நீ மட்டும் வர்ற மாதிரி சொல்ற? இந்த ஒரு குடம் தண்ணிக்கு தானே நாய் படாத படா இருக்குது. ஆத்தாடி, என்ன பொம்பளைகளோ, தண்ணிக்கு ஒரு மணி நேரமா காவ காத்துக்கிட்டு இருந்துட்டு சரி தண்ணி வழியன்னு போய் உலைய வச்சுட்டு இந்தாண்ட வரத்துக்குள்ள குடத்தை தூக்கி அந்தாண்ட கடாசி விட்டுல பிடிக்க அழுவ. ஏன் அந்த ஒரு குடத்துக்கு புடிச்சு வச்சுட்டா என்ன இப்படி அழுவ? என்ன மனசு பொம்பளைங்க மனசு அப்படி? ஓ ஆயோ, இப்ப என்ன ஆயிப்போச்சு? குடத்துல தண்ணி புடிச்சு வச்சோம்னா தூசி கீசி உளுந்துரும். சரி நீ வர பார்த்து புடிச்சுக்கோன்னு தான் குடத்தை தனியா எடுத்து வச்சோம். அதுக்கு என்ன இப்ப? அவத்துல வச்ச குடம் காத்துல சரிஞ்சு போச்சு, அதுக்கு எதுக்கு நாங்க தூக்கி போட்ட மாதிரி பேசுற? இப்ப என்ன ஆயா, தண்ணி நின்னா போச்சு, வந்து புடிச்சிட்டு போ, யார் வேணாங்கிறது? நீ எம்பிட்டு குணமா சொல்ற? இந்த குள்ளி என்னமோ உனக்கு வேலை இல்லையா எனக்கு வேலை இல்லையாங்கிறா? இந்த பெரியமா புடிச்சு தரேன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சா? என்ன இவ்வளவு சொந்தக்காரி? ஆமா, என்ன பெரிய சொந்தக்காரி சொந்தக்காரின்னு பார்த்தா நான் அன்னைக்கு உமாவன் என்ன நடு ரோட்ல முட்டி போட சொல்லி எப்படி கொடுமைப்படுத்தினா தெரியுமா? என் முட்டி இன்னும் வலிக்குது. ஓ நோ குள்ளி, வாட் முட்டி? எருமுட்டி போடி எங்கிட்டு. யோ ஒருத்தி தசு புசுன்னு இங்கிலீஷ்ல பேசிக்கிட்டு. ஏண்டி அவன் பண்ணதுக்கு நான் என்னடி பண்ணுவேன்? அவனை தலைமுழுவி ரொம்ப நாள் ஆகுது. அந்த நாய் எங்க திங்குது எங்க தூங்குதுன்னு எந்த கருமமும் தெரியாது எனக்கு. சரி விடு, அவன் பண்ணதுக்கு உன்கிட்ட மூஞ்ச காமிச்சா நீ என்ன பண்ணுவ பாவம். ஆமா, உன் மருமக வேலைக்கு போகுது போல இருக்குது. ஆமா, வேலைக்கு தான் போறேன். அப்புறம் என்ன பண்ண சொல்ற? செலவுக்கு காசு வேணுமில்ல. கட்டினதும் பெத்ததும் சரியா இருந்திருந்தா நாங்க காலம் பூரா உட்காந்து தின்றுக்கலாமே, எங்களுக்கு இந்த நிலைமையே வந்திருக்காது. என் மாமனாரு ஒத்த மவனுக்காக வேர்வை சிந்தி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சொத்து சேர்த்து வச்சிருந்தாரு. ஆனா என் புருஷன் என்ன பண்ணா, என் மாமனார் சேர்த்து வச்சிருந்த சொத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சே அழிச்சு போட்டான். அந்த வசனத்திலேயே என் மாமனாரும் செத்து போயிட்டாரு.
என் புருஷன் அழிச்சு விட்டு வச்சிருந்த மீதி சொத்தை என் மவங்காரன் குடிச்சு அழிச்சு விட்டான். இப்படி அப்பனும் மவனும் போட்டி போட்டுட்டு சொத்தை அழிச்சு விட்டானுவேன். அப்புறம் நாங்க ஜோத்துக்கு என்ன பண்ணுவோம்? ஏதாவது ஒரு வேலைக்கு போய் தானே ஆகணும். ஏயா அதுக்கு மில்லுக்கு வேலைக்கு போகணுமா? அங்க பொழுதுக்கு இடுப்பு வலிக்கு வேலை செஞ்சுக்கிட்டே எல்லாம் இருக்கணும். நம்ம கூட 100 நாள் வேலைக்கு வரலாம்ல. அங்க வேலையும் கம்மி, சம்பளமும் ஒரு நாளைக்கு 300 ரூபா போடுறாங்கல்ல. ஆமா பெரியமா, இப்பெல்லாம் முன்ன மாதிரி இல்ல, வார வாரம் பணம் அக்கௌண்ட்ல ஏறிக்குது. நம்ம கூட கூட்டிட்டு வா, அங்க போய் அழுங்காம குலுங்காம உட்காந்துருந்து சம்பளத்தை வாங்கிட்டு வரத விட்டுட்டு மில்லுக்கு போய் கஷ்டப்பட்டு சொல்லிட்டு இருக்கிற. நீங்க சொல்றது சரிதான், வேலை அதிகம் தான், யார் இல்லைன்னு சொன்னது. ஆனா சம்பளமும் 100 ரூபா சேர்த்து தராங்களே. ஒரு அவசர தேவைக்கு முதலாளி கிட்ட இம்புட்டு வேணும் அம்புட்டு வேணும்னு கேட்டு வாங்கிக்கலாம். ஆனா 100 நாள் வேலையில யாருக்கிட்ட போய் காசு வாங்க முடியும் சொல்லு? வேலை அதிகமா இருந்தா என்னப்ப, வேலைக்கு அழுத்துக்கிற ஆளா சுந்தரி? 4 வீட்டு வேலைனாலும் ஒண்டியும் இழுத்து போட்டு செய்வா. உங்ககிட்ட பேசிக்கிட்டே நின்னுட்டேன். அங்க ஒலை கொதிச்சு போய் கிடக்கும். என் குடத்துக்கு ரெண்டுக்கும் தண்ணி விடுங்க, நான் கிளம்புறேன். இந்த குடத்தை சத்த யாராவது தூக்கி விடுங்கடி பிள்ளைகளோ. மஞ்ச முடி நல்ல புள்ள, தூக்குடி தூக்குடி மஞ்ச முடி. Okay aunty. ஆ okay தான் ஓகே தான்.
ஏ கிழவி, இப்படி 16 குடம் தூக்கிட்டு போனா நாங்களாம் எப்படி பிடிக்கிறதாமா? ஆ, தண்ணி இன்னும் வருதா? எல்லாத்தையும் நீயே பிடிச்சிக்கிட்டியா?
ஏண்டி அலமேலு மருமவள, உன் மாமியா மாதிரி என்ன பார்த்தா இள வயசா தெரியலையோ, கிளவிங்கிற?
ஆமா பின்ன கிளவிய கிளவின்னு தானே சொல்ல முடியும். புதுசா கருப்பு முடி வச்சுட்டா நீங்களாம் கொமுறி ஆயிருவீங்களோ? கிளவிகள்லாம் கொமுறி ஆயிட்டா நாடு தாங்காது கிளவி. இப்பவே தான் ஷார்ட்ஸ் ரீல்ஸ்னு எதா ஓப்பன் பண்ணாலும் கிளவிக ஆட்டமாவே இருக்குது. கிளவிக படுத்துற பாடு தாங்க முடியலப்பா. கிளவிகள்லாம் கிளவிக மாதிரி நடந்துக்கிறீங்க. மரத்தை சுத்தி சுத்தி டூயட் பாடுறது என்ன, ஒரு கண்ணை மூடி மூடி திறந்து வெக்கப்படுறது என்ன? அப்பப்பப்பப்பா, இந்த கிளவிக அலப்பற தாங்க முடியலப்பா. என்ன ஆட்டானாலும் ஓட்டானாலும் கிளவிக கிளவிக தான்.
அடியே என்னடி கிளவி கிளவிங்கிற? நான் கிளவினாலும் கோமரி மாதிரி வேலை செய்ய வேண்டி உன்னால செய்ய முடியுமா?
ஏ கிளவி, என்னை பத்தி தெரியாம என்கிட்ட போட்டி போடாத. நான்லாம் எப்படி வேலை செய்வேன் தெரியுமா?
ஆமாமா, நீ தான் எப்படி வேலை செய்வேன்னு அலமேலு சொல்லியிருக்காளே.
ஆ சொல்லியிருக்குல்ல, அப்புறம் நான் தெரிஞ்சுமா என்கிட்ட மோதுற? என்கிட்ட மோதணும்னு நினைச்சுன்னா மண்ணை கவிடுவேன். பார்த்து வீடு போய் சேரு போ.
இந்தாடி சிம்ரனு, போட்டின்னு வந்துட்டா பின் வாங்குற வெள்ளடி இந்த ராமாயி. ஜெயிக்கிறனோ தோக்கறனோ வா இப்பயே போட்டி வச்சு பாத்துக்கலாம்.
என்ன இந்த சுந்தரி மாமியா இம்முட்டு ஆர்வத்துல இருக்குது? இன்னும் இந்த சிம்ரனை பத்தி தெரியல. இங்கே பாரு கிழவி, உன் கூட போட்டி போட்டு உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா அந்த பாவம் எனக்கு தானே வந்து சேரும். எதுக்கு பொங்க சமயத்தில் தேவையில்லாத சிரமத்தை கொடுக்குற? கம்முன்னு ஊடு போய் சேரு போட்டி கீட்டின்னு.
கொடுவா மீசே அருவா பார்வை ஆறு முகந்தான் கைய வச்சான்.
அடியே அந்த காலத்துல களியும் கம்மஞ்சோறும் தின்னு தெடகாத்திரமா வளர்ந்த உடம்புடி இது. உங்களாட்டம் பீஸா பர்கரு நூடுல்ஸ்னு தின்ன சக்க உடம்புன்னு நினைச்சியா? வாடி மோதி பாத்துக்குவோம்.
ஆத்தாடி, ஒரு பேச்சுக்கு சொன்ன இந்த கிழவி அதுலயே நிக்குது, விடாது போல இருக்குதே. ஏ கிழவி, தண்ணி குடத்தை வேற வச்சுக்கிட்டு நிக்கிற. இந்த நேரத்துல போட்டி அது இதுன்னு ஏதாவது தேவையா? கம்முன்னு போய் வீட்டுல குடத்தை இறக்கி வச்சுட்டு வா, அப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
ஏ தண்ணி இருந்தா என்னடி, நான் இப்படி இறக்கி வச்சுட்டு கூட செய்யறேன். நீ முதல்ல போட்டி என்னன்னு சொல்லு.
வயசானாலே கிழவிகளுக்கு கொஞ்சம் முறுக்கு ஏறிடும் போல இருக்குது. எதையும் சொன்னா கேட்டுக்கிறது இல்ல, பட்டா தான் புத்தி வரும். நான் சொன்னாலும் ரொம்ப கஷ்டமான போட்டியா சொல்லிவிடுவேன். அப்புறம் எதுக்கு பாவம் உனக்கு வயசான காலத்துல சிரமம்? நீயே உனக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு போட்டியை நீயே சொல்லு.
ஓ அப்படி வரியா? சரி கழுத, நானே தான் சொல்றேன். இந்தா இந்த குடத்தை என் வீடு வரைக்கும் தூக்கியா.
ஏ கிழவி, இது வேறயா? சரி கொண்டா, குடத்தை கொடுத்துட்டு உன் வாக்கள் நின்னா எப்படி? போட்டி என்னன்னு சொல்லு.
அடியே போட்டியே இத்தாண்டி, குடத்தை தூக்கிட்டு என் வீடு வரைக்கும் வரணும், இதுதான் போட்டியே.
ஏ கிழவி, நீ போட்டி வைக்கிற மாதிரி தெரியலையே. உன் குடத்தை தண்ணியே எனக்கு கொண்டாந்து நான் உன் வீட்டுல ஊத்துறதுக்கு பிளான் போடுற மாதிரில தெரியுது. இதுக்குத்தான் களிய தின்ன புளிய தின்னு பில்டப் பண்ணியா?
ஆமாண்டி, இந்த குடத்தை தூக்க முடியாம தான் உன்னை தூக்க சொல்லி பிளான் போடுறேனாக்க.
தண்ணி குடத்தை தூக்குறதுலாம் ஒரு போட்டின்னு உனக்கு யார் சொன்னது? நான் என்ன தண்ணி குடம் தூக்காமலா இருக்கிறேன்? ஒரு நாளைக்கு 10 நட தண்ணி தூக்குவேன். என்கிட்ட போய் குடம் தூக்குற போட்டி வைக்கிற? லூசு பாய புள்ள, வேற ஏதாவது கஷ்டமான போட்டியா வையி.
அறுக்க மாட்டாதவனுக்கு 52 அருவாளாம். முதல்ல நான் சொன்னதை செய்யடி, அப்புறமா அடுத்த போட்டிக்கு போவோம். வீடு வரைக்கும் கூட வேணாம், இந்தா அந்த மரத்து வரைக்கும் தூக்கியா, அது போதும்.
1.5 கிலோ கறியை ஒத்தாலா தின்னு சீரணம் பண்ணிவிட்டு 1 மணி நேரத்தில் திரும்பவும் பசிக்குதுன்னு சொல்றவன் இந்த சிம்ரனு. ஏங்கிட்டியாவா? மரத்து வரைக்கும் என்ன மரத்து வரைக்கும் உன் வீட்டை அடுப்படியிலே கொண்டாந்து இறக்கி வைக்கிறேன் போதுமா? நட போவோம். தண்ணி கோடம் எடுத்து சிம்ரனு, தண்ணி கோடம் எடுத்து.
ஏண்டி என்ன ஒத்த குடத்தை தூக்கிட்டு சிக்கு சிக்குன்னு போறவ? இந்த குடத்தை யார் தூக்குவா? அதுக்கு உன் மாமியா வருவாள?
என்னது அந்த குடத்தையும் தூக்கணுமா? என்ன விளையாடுறியா? எனக்கு ரட்ட குடம்லாம் தூக்க தெரியாது, சும்மா இரு.
என்ன சும்மா இருக்கணும்? போட்டியே ரெண்டு குடத்தையும் தூக்கணுங்கிறது தான். தூக்கு இந்த குடத்தையும்.
ஏ கிழவி கிழவி, ஐயோ தலையில ஒரு குடம் இடுப்புல ஒரு குடம் வச்சு தூக்கணதே இல்லை. யா கிழவி தும்புங்கட்டுற? தலையில வெயிட்டு தூக்கினா சொட்டை உளுந்துரும் கிழவி. அப்புறம் நானும் என் மாமியாராட்டம் மொட்டை தலையோட சுத்திக்கிட்டு இருக்கணும்.
சும்மா வாய் சாவடால் மட்டும் இருந்தா பத்தாதுடி, வேலையிலையும் சிட்டாட்டா இருக்கணும். போ போ.
அட தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா
நேரம் நட வேண்டி என்னமோ சாச்சிக்கிட்டே போய் என்ன?
ஐயோ நான் வாயை கொடுத்து கவாயில உளுந்து தொலைச்சு புட்டனே.
தவிக்குது மனசு தவிக்குது. தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா.
என்ன விட்டா படுத்துக்கோ போல இருக்குது. நீ உளுந்தாலும் பரவாயில்ல, குடத்தை கீழே போட்டுறாத. என்கிட்ட இருக்கிறதே அந்த ரெண்டு பிளாஸ்டிக் குடம் தான்.
யா கிழவி, குடத்தை தூக்க முடியாம நான் சிக்கி சிரமப்பட்டு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு போறதெல்லாம் உனக்கு பெருசா தெரியல. உன் குடம் தான் உனக்கு பெருசா போச்சு இல்ல?
ஆமா, அந்த குடம் இருந்தா நாளைக்கு தண்ணி பிடிக்க உதவும். உன்னை வச்சுக்கிட்டு நான் என்னடி பண்றது?
பேசு பேசு, நீ பேச வேண்டிய இடத்துல இருக்கிற, நான் கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிறேன், நல்லா பேசு. அம்மா அடி, மரத்துக்கிட்ட வந்தாச்சு, போட்டி முடிஞ்சு போச்சு. குடத்தை இறக்கு கிழவி. இப்படி இன்னும் கொஞ்ச நேரம் இருத்தனா குதிரை ஆயிருவோம் போல இருக்குது.
மரத்துக்கிட்ட இறக்கி ஐடின்னு சொன்னதுக்கு நான் 1.5 கிலோ கறி திங்கிறேன், 2 கிலோ கறி திங்கிறேன், வீட்டு அடுப்படியிலே கொண்டாந்து இறக்கி வைக்கிறேன்னு சொன்னி, இப்ப என்னடியாச்சு?
ஓ அப்படி வேற சொன்னனா? என் வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டேன். தவளையும் தாவாயால கெடுங்கிறது மாதிரி நானே வாயை கொடுத்து நானே மாட்டிக்கிறேன்.
ஏத்த அங்க பைப்புல தண்ணி வருது, எல்லாம் தண்ணி பிடிச்சிட்டு இருக்காங்க. நீங்க என்ன வெறும் குடத்தை எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறீங்க?
யாரு சுந்தரியா? வாடி மவராசி, மவராசி என்னை வந்து காப்பாத்துறி.
சுந்தரி வா வா, வந்துட்டியா? ஆமா ஆமா வந்துட்டேன். ஏத்த சிம்ரனை பாருங்க, என்னைக்கு இல்லாத அதிசயமா நீங்க ரெட்டை குடம் போட்டு தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறா. நீங்க என்ன ஒரு குடத்தை வச்சுட்டு இருக்கிறீங்க, அதுவும் வெறும் குடமா வச்சுட்டு இருக்கிறீங்க.
அடியே குந்தாணி, அது ஏன் குடமுடி? எது வாங்குடம் எது ஏன் குடம்னு வித்தியாசமா தெரியல உனக்கு.
குடத்தை கொடுங்க, நான் போய் பிடிச்சாரேன். நீங்க இந்த பைய கொண்டு போய் வீட்டுல வச்சுட்டு இன்னொரு குடத்தையும் எடுத்துட்டு வாங்க.
அடிப்பாவி, இங்க ஒருத்தி கூணு வளைஞ்சு போய் நிக்கிறனே, என்ன ஏதுன்னு ஏதாவது கண்டுக்கிட்டாலும் அந்த குந்தாணி அவ வீட்டுக்கு தண்ணி பிடிக்கிறதே தான் குறியா நிக்கிறா. எச்சுஸ்மி ஊதா சேலை மேடம், கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க.
ஏண்டி சிம்ரனு, சின்னூன்னு குடத்தை தூக்கிட்டு உன் மாமியால ஏமாத்துவ, இப்ப ரெட்டை குடம்லாம் தூக்கிட்டு போற? சரி சரி பார்த்து தூக்கிட்டு போடி, கீழே கீழே போட்டு தொலையாத.
அடியே கும்மாங்கோ, என்னை பார்த்தா ரெட்டை குடம் தூக்குற ஆளு மாதிரி அடி தெரியுது. உன் மாமியா அது கொடுத்த என் தலையில ஏத்தி வச்சு என்ன டார்ச்சர் பண்ணுதுடி. வேடிக்கை பார்த்துட்டே நிக்காம இந்த குடத்தை சத்த இறக்கி கீழே வையி. இப்படியே போனோம்னா இன்னும் சத்த நேரத்துல பூமியில புதஞ்சிரும் போல இருக்குது.
அட கடவுளே, நம்ம குடமாத்தாது, நம்ம குடத்தை எதுக்கு அவளை தூக்க சொன்னீங்க? அலமேலே இவளை பத்தி புட்டு புட்டு வச்சிருக்கா. அதான் இவ வாய் கொழுப்ப கொஞ்சம் அடக்கலாமேன்னு போட்டி வச்சேன்.
ஆத்தாடி ஆத்தா, மாமியால மருமகளும் வீட்டுல போய் சாவகாசமா பேசிக்கிட்டு இருங்க. இப்ப சத்த என் செமையை இறக்கி வைங்க.
கொண்டாடி கொண்டாடி கொண்டாடி. ஐயோ புள்ள தலையில ரெண்டு குடத்தையும் ஏத்தி வச்சு பாருங்க புள்ள எப்படி போயிட்டான்னு.
ஐயோ, போட்டி வைக்கிறேன் போட்டி வைக்கிறேன்னு என்ன நிமிர முடியாம பண்ணிவிட்டாளுகளே. ஆத்தா மாரி ஆத்தா, உனக்கு கோடி கும்பிடு, என் குடத்தை கொடுத்துரு, நான் இப்படியே ஓடி போயிடுறேன். உங்க சாவகாசமே எனக்கு வேணாம்.
அந்த காலத்து கேப்பகளி தான் வசதி, இப்ப இருக்கிற நூடுல்ஸ் பீஸாலாம் வேஸ்ட்னு ஒத்துக்கிறியா?
கிளவி, அந்த காலத்து கேப்பக்களி மட்டும் இல்ல, கேப்பக்களி திங்கிற நீயும் வசதி தானே ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்கிட்டா சரி. ஏ சிம்ரனு, பைப் இந்த பக்கம் இருக்குடி, தண்ணி பிடிக்காம வெறும் குடத்தை தூக்கிட்டு போற?
எனக்கு உங்க தண்ணியே வேணாம் முடியும் ஆத்தா, ஆளை விடுங்க.